பத்திரிக்கையாளர் சந்திப்புல சீமான ஒரு விஷயத்த கேட்டிருக்காரு அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு காட்ட சொல்லுங்க இவன் பதினஞ்சு வருஷமா எங்க படுத்திருந்தான் அப்படின்லாம் கேட்டிருக்காரு அதுவே ஒரு ஆதாரம் தான் எடுத்து காட்டுறோம் அப்புறம் அதுக்கு ஒரு ஆதாரத்தை எங்கிருந்து கொண்டு அது காட்டணும்னு எதிர்பார்க்கிறான்னு எனக்கு தெரியல அப்புறம் இவன் வந்து அந்த புகைப்படத்தை எப்படி எடிட் பண்ணான்னு ஒரு டெமோ காமிக்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு அதுதான் உலகம் முழுக்க இருந்து இணைத்தலைப்படிதான் ஒரு புகைப்படம் ஒட்டப்படுதுன்னு காட்டிட்டு தான் இருக்காங்க அதுக்கு தனியா நான் வேற ஒரு வாட்டி காமிக்கணும்னு எதிர்பார்க்கிறேன் அப்புறம் இவன் பிரபாகரனை பொய்ன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்றாரு நாங்க எப்ப சொன்னோம் தலைவர் பிரபாகரன் தான் உலகத்திலே உண்மையான தலைவர்ங்கிறதா எங்களுடைய நிலைப்பாடும் கூட இந்த விஷயத்துல ஏன் இவ்வளவு குழப்பம்னு தெரியல அண்ணா செங்கோட்டையனை வந்து பேச சொல்லியிருக்கலாமே எனக்கு தான் அவருக்கு தொடர்பு இல்லாம போயிட்டாரு அவங்க கட்சியை சார்ந்தவர் அவருடைய நண்பர் ரொம்ப க்ளோஸா இருந்தவர் அவர் வந்து சொல்லியிருக்கலாமே நான் சொன்னது உண்மையா போய் அங்க சொல்லியிருந்தார் ஒரே நிமிஷத்துல வேலை முடிஞ்சிருக்குமே ஏன் அவரை பேச விடாம தடுத்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல இதெல்லாம் கூட எனக்கு பிரச்சனை இல்லை நம்ம அண்ணன் நான் கடந்து போகணும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன் ஆனா நேற்று திரும்பவும் என்னை பத்தி ஒரு முழு பொய்ய சொல்லியிருக்காரு அதனாலதான் நான் விலைக்கு சொல்ல வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கு ஒன் இயர் உள் ஒதுக்கீடு சம்பந்தமா ஒரு பிரச்சனை வரும்பொழுது இவர் குரல் கொடுத்ததுக்கு நன்றி சொல்லும் விதமா கூப்பிட்டு அவர்கிட்ட பேசிட்டு ஆனா சமூக நீதி சார்ந்து நீங்க குரல் கொடுக்கறீங்க ரொம்ப நன்றி சமூக நீதி சார்ந்து நம்ம எந்த இடத்துல கை வச்சாலும் அது தந்தை பெரியார்ல தான் போய் முடியுது தந்தை பெரியார் தான் இதுக்கு மூல காரணமா இருக்காரு நீங்க எந்த நிலைப்பாட்டை எடுத்தாலும் பெரியாருக்கு எதிரான நிலைப்பாட்டை பெரியாருக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்துட வேண்டாங்கண்ணா அப்படின்னு டப்புன்னு போனை கட் பண்ணார் திரும்பவும் நான் கூப்பிட்டு சொல்றேன் சரிடா சரிடா தம்பி அப்படின்ட்டு போனை வச்சேன் ஏன்னா நான் அப்படி சொன்னது அவருக்கு பிடிக்கல ஆனா இன்னைக்கு என்ன பத்திரிகையாளர்கிட்ட சொல்ற சொல்லியிருக்காரு அப்படின்னா ஆனா வன்னியர் மக்களை கைவிட்டுறாதீங்க வன்னியர் மக்களை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னா நான் சரிடா தம்பி நான் வன்னியர் மக்களை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு ஒரு உண்மைக்கு மாறான ஒரு தகவலை சொல்லியிருக்காரு இது அண்ணன் மறந்துட்டு சொல்லியிருப்பாரு அப்படின்னு நான் எடுத்துக்க முடியாது ஏன்னா நான் பேசுனது அப்போ பிடிக்கல அவர் மனசுல ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிஞ்சிருக்குது அதை வேணும்னே மாத்தி இப்ப பேசுறாரு என்ன நோக்கத்துல பேசுறாரு அப்படின்னா நாற்பது ஆண்டுகளா வன்னியர் மக்களுக்காக போராடிட்டு இருக்கிற டாக்டர் பெரிய போராளியா மாறுவாரு வன்னியர் மக்களை காப்பாத்துவாருன்னு இவன் அவங்ககிட்ட போய் கேட்டானா அப்படின்னு வன்னியர் மக்கள் மேல அதிருப்தியை ஏற்படுத்துறது ரெண்டாவது வந்து பெரியாரிஸ்ட் மத்தியில இவன் ஏதோ வன்னியர் மக்கள் சார்ந்து ஏதோ சாதி சிந்தனையோட பேசியிருக்கான் போல இருக்கு அப்படின்னு இவங்களுக்கு மத்தியிலையும் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தணும்னு நினைச்சு அண்ணா இப்படி ஒரு உண்மைக்கு மாறான செய்தியை சொல்லியிருக்காரு நான் கண்டிப்பா இதுக்கு எனக்கு அண்ணன் ஆதாரம் கொடுத்ததா ஆகணும் ஏன்னா இது வந்து குடியரசு இதழோ விடுதலை இதழில் தேடுற மாதிரியோ அல்லது நாட்டுடைமை ஆக்கப்பட்ட பிறகு ஆதாரம் கொடுக்குற மாதிரியான விஷயம் கிடையாது அவரோட கைபேசிலேயே இருக்கு ஏன்னா அவரோட பல கைபேசி உரையாடல்களை பதிவு செய்யப்பட்டு இணையத்துல நான் கேட்டிருக்கேன் இதுவும் அவர் எல்லா கைபேசி உரையாடலையும் பதிவு பண்றாரு தயவு செஞ்சு கொஞ்சம் பின்னாடி போய் நான் என்ன பேசணுங்கிறது எடுத்து பொது வெளியில போட்டா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன் ஏன்னா நான் பேசுனதுக்கு உண்மைக்கு மாற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு தயவு செஞ்சு அவர் எடுத்து அந்த ஆதாரத்தை வெளியிடணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் திரும்ப திரும்ப பெரியாருக்கு எதிராக பிரபாகரன் நிறுத்துறாங்க பெரியாருக்கு எதிராக ஆணைமுத்து அவர்களை நிறுத்துறது இதெல்லாம் வந்து அவரோட நிலைப்பாடு எல்லாருமே வந்து பெரியாருக்கு ஆதரவாத தலைவர் பிரபாகரனா இருக்கட்டும் ஐயா ஆணைமுத்து அவர்களும் எல்லாருமே பெரியாரிஸ்ட் தான் பெரியாரிஸ்டுகள் எல்லாமே கொண்டாந்து பெரியாருக்கு எதிராக நிறுத்துறது மூலமா என்ன வெற்றியை அடைய முடியும்னு எனக்கு தெரியல தொடர்ந்து இந்த மாதிரியான உண்மைக்கு மாறான செய்திகளை சொல்லாம ஏன் அண்ணாங்கிறதுனால திரும்பவும் அவர்கிட்ட ரொம்ப அன்போட வேண்டுகோள் கேட்டுக்கிறேன் அண்ணா நாம சமூக நீதி சார்ந்து நின்னா மட்டும்தான் வடமாநில வடமாநிலங்கள் மாதிரி ஆகாம இந்த நம்ம தமிழ்நாடு காப்பாத்தப்படுங்கிறத திரும்பவும் உங்ககிட்ட நான் வேண்டுகோளா வச்சுக்கிறேங்கண்ணா தயவு செஞ்சு இந்த உண்மைக்கு மாறான தகவலை நீங்க சொன்னதை மட்டும் ஆதாரப்பூர்வமா எடுத்து வெளியிட்டுருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்ககிட்ட கேட்டுக்கிறேங்கண்ணா நன்றிங்க